அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் அறுபது வயதிலோ எழுபது வயதிலோ இருக்கிறீர்கள். உங்க பேர்ல நிறைய சொத்துக்கள் இருக்கு, அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள். ஸோ இதையெல்லாம் அடுத்த தலைமுறையினருக்கு நீங்கள் மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. உங்கள் குழந்தைகளுக்கோ பேர குழந்தைகளுக்கோ இல்லை சகோதரர்களுக்கோ வேற யாருக்கோ ஒரு சேரிட்டிக்கோ யாருக்கோ இது வந்து பயன்பெற வேண்டும், நான் அனுபவிச்சிட்டேன், அடுத்தவர்கள் இதை இதனால பயன்பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த சொத்துக்களை வந்து ஒரு முறையான இன்ஸ்ட்ருமெண்ட் மூலமாக மாற்ற வேண்டும். இதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா உயில், இன்னொன்று will, உயில், வில், அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா செட்டில்மெண்ட் டீட். இந்த இரண்டு தான் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இந்த இரண்டையும் பற்றி என்ன வில் அப்படின்னா என்ன, எப்படி அதை நிறைவேற்ற வேண்டும், எப்படி எழுத வேண்டும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதோடைய சாதக பாதகங்கள் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். வில் அப்படின்றது உயில். உயில்னா இதெல்லாம் நான் சம்பாதிச்ச சொத்து, இந்த சொத்துக்கள்லாம் இங்கே இருக்கு, இந்த சொத்துக்களை எல்லாம் யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்றத டிஸ்கிரைப் பண்ணலாம். என்னுடைய முதல் பையனுக்கு வந்து ஐம்பது சதவீதம், ரெண்டாவது பையனுக்கு முப்பது சதவீதம், மூன்றாவது பெண்ணுக்கு இருபது சதவீதம், இல்லை எப்படி நீங்கள் எப்படி விருப்பப்படுகிறோ நூறு சதவீதம் என்னுடைய பெண்ணுக்கே அப்படின்னு சொல்லி எப்படி வேண்டுமானாலும் நீங்கள் வந்து அந்த உயிலை யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். நீங்கள் சம்பாதிச்ச சொத்து, உங்கள் பேரில் இருக்க சொத்து அப்படின்னா அது நீங்கள் சுயமாக சம்பாதித்த சொத்து, செல்ஃப் அக்வயர்ட் ப்ராப்பர்ட்டி. அது எப்படி வேணால் வந்திருக்கலாம். உங்கள் அப்பா உங்களுக்கு கொடுத்துருக்கலாம், நீங்கள் சம்பாதிச்சிருக்கலாம், உங்களுக்கு தானமாக வந்திருக்கலாம். எப்படி வந்திருந்தாலும் it is a self acquired property. So self acquired property அப்படின்னும் பொழுது அதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, யாரும் வந்து இது வந்து தாத்தா கிட்ட இருந்துச்சு எனக்கு தானே சொல்லி யாரும் கிளைம் பண்ண முடியாது. அந்த சட்டங்கள் எல்லாம் இப்போ மாறிடுச்சு. அப்படிப்பட்ட சட்டங்கள் கிடையாது. உங்கள் பேரில் இருக்க சொத்தை நீங்கள் என்ன வேணால் யாருக்கு வேணால் எழுதி வைக்கலாம். அதே போல் வில்லுலையும் யாருக்கு வேணால் நீங்கள் எதை வேண்டுமானாலும் எழுதி வைக்கலாம். உங்களுடைய அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள், ஆனால் என்னன்னா எல்லாத்தையும் டிஸ்கிரைப் பண்ணிடணும். இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி, அசையா சொத்துக்கள், இடம் நிலம் இருக்கு, வீடு இருக்கு அப்படின்னா அதோடைய அந்த ஸ்கெடியூல் ஆஃப் the ப்ராப்பர்ட்டியை வந்து தெளிவாக அந்த வில்லில் போட்டுடணும். அதே போல் நகைகள் இருக்கு, பணம் இருக்கு, பேங்க் அக்கௌண்ட், பேங்க் அக்கௌண்ட் இருந்துன்னா அஃப்கோர்ஸ் நாமினி போட்டுருவீங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக நாமினிக்கு அது எல்லாமே சேர்ந்து விடும். அதனால் அது ஒரு பிரச்சனை. Bank account, demat account, P F, மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு பிரச்சனையாக இருக்காது. ஏன்னா எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து நாமினிஸாக ஃபில் பண்ணிடுவீங்க. அடுத்து யார் உங்களோட லீகல் ஹேர்ன்றதையும் அதில் சொல்லிடுவீங்க. அதனால் பிரச்சனை இருக்காது. பட் அசையா சொத்துக்கள், இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் என்னும் பொழுது உங்கள் வில்லில் நீங்கள் இது என்னுடைய நான் வந்து பேரை டிஸ்கிரைப் பண்ணி அப்பா பேர் எல்லாரையும் போட்டுட்டு நான் சம்பாதிச்ச சொத்து, என் பேரில் இருக்கக்கூடிய சொத்து, இந்த சொத்தை இந்த வகையில் இவர்கள் எல்லாம் அனுபவிக்க வேண்டும், நான் இறந்த பிறகு அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதி வச்சிடலாம். முக்கியமான விஷயம் அந்த சொத்துக்களுடைய ஸ்கெடியூல், சொத்து விவரம், அதை வந்து தெளிவாக குறிப்பிடணும். பின்னால் எந்த பிரச்சனையும் வராது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சென்னைக்குள்ளே இருக்குது அப்படின்னா ஒரு இந்து உயில் எழுதி வைக்கிறாருன்னா அதை கோர்ட்டில் போட்டு கண்டிப்பாக ப்ரொபேட் வாங்கணும். ப்ரொபேஷன் கண்டிப்பாக ப்ரொபேட் ஆஃப் அ will என்று சொல்வார்கள். உயர்நீதிமன்றத்தில் அந்த வேல்யூக்கு ஏற்ற மாதிரி உயர்நீதிமன்றத்திலேயோ இல்லை கீழமை நீதிமன்றத்திலேயோ போட்டு அந்த வில்லை வந்து ப்ரொபேட் பண்ணணும். அதற்கு வந்து நீங்கள் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வந்து ஸ்டாம்ப் டியூட்டி கட்டணும். ஒரு ஆறு மாதம் அந்த வில்லை எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. இப்போ அந்த வில்லில் வந்து யாரெல்லாம் லீகல் ஹேர்ஸ் இருக்காங்களோ, யாரெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் நோட்டீஸ் போகணும். நோட்டீஸ் போயிட்டு அவங்க எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த வில்லை ப்ரொபேட் பண்ணிடுவாங்க. அப்படி ஒத்துக்கலை அப்படின்னா it will be converted as a T O S, testamentary original suit என்று சொல்வோம். அந்த ஒரு சிவில் வழக்கு மாதிரி, பார்ட்டிஷன் சூட் மாதிரி நடக்கும். அதாவது உயில் சரியா இல்லையா, உயில் தவறு இல்லை உயிலை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னா எப்படி அது பிரியப்பட பிரிக்கப்பட வேண்டும் அப்படின்றத அதில் வந்து சொல்லியிருப்பார்கள். ஸோ அந்த அடிப்படையில் இது செல்லும். உயிலை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணலாம், ரெஜிஸ்டர் பண்ணாமலும் இருக்கலாம். ஆனால் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா உயிலை பொறுத்தவரை சாட்சிகள், அந்த விட்னஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போனீங்க அப்படின்னா of course the registrar would have witnessed உங்கள் வில்ல, அதனால் பிரச்சனை இல்லை. அன்ரெஜிஸ்டர்ட் will அப்படின்னா சாட்சிகள் ரொம்ப முக்கியம். அந்த சாட்சிகள் வந்து இந்த ப்ரொபேட் பண்ணும்போது அவர்கள் உயிரோடு இருக்க வேண்டும், அதுவும் ரொம்ப முக்கியம். ஏன்னா கோர்ட்டில் அவங்களுடைய அஃபிடவிட்டை ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த அஃபிடவிட்டை பேஸ் பண்ணி தான் ப்ரொபேட் கொடுக்கறதா இல்லையா அப்படின்றத முடிவு செய்வார்கள். ஸோ நீங்கள் ஒரு ஒரு வில்லாக இருக்கும்போது சாட்சியாக போடும் போகிறவங்கள யங் பீப்புள், நீங்கள் ஒரு அறுபது எழுபது வயசில் அறுபது வயசில் இல்லை ஐம்பது வயசுலேயே கூட நீங்கள் வந்து ஒரு வில்லை எழுதுறீங்க அப்படின்னா ஒரு இருபது வயசு, இருபத்தஞ்சி வயசு, முப்பது வயசில் நம்பகமானவர்கள், இது சம்மந்தப்படாதவர்கள், அவங்கள வந்து நீங்கள் இதுவாக போடலாம், சாட்சியாக போடலாம். சாட்சிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம் உயிலில். அதே போல் ரெஜிஸ்ட்ரேஷன் சிம்பிள் ப்ராசஸ், ஆயிரம் ரூபா ஃபீஸு கட்டுனீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணிடுவாங்க. ரெஜிஸ்டர் பண்ணி உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கும் அந்த காப்பி. ஒரிஜினலில் நீங்கள் வச்சுக்கலாம், அங்கேயும் இருக்கும். ரெஜிஸ்டர்ட் காப்பியும் நீங்கள் இது பண்ணலாம். Registration is always better for a will. ஏன்னா கோர்ட்டில் ப்ரூவ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே போல் நீங்கள் வந்து ஒரு கிறிஸ்டினாக இருக்கீங்க, ம வேறு மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கீங்க அப்படின்னா அந்த வில்லை வந்து ப்ரொபேட் பண்ண வேண்டாம். அந்த வில்லை வந்து அப்படியே செல்லத்தக்கது. அந்த வில்லை வச்சே நீங்கள் வந்து அடுத்த ப்ராப்பர்ட்டியை கோர்ட்டில் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கொண்டு போய் அந்த வில்லை வச்சே வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். வில்லில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த உயில் இல்லை அந்த வில் என்பது நீங்கள் இறந்த பிறகுதான் அமலுக்கு வரும். நீங்க உயிரோடு இருக்கிற வரை அந்த வில்லுக்கு வேல்யூ கிடையாது. அதே போல உயிரோடு இருக்கும் வரை எத்தனை வில் வேணா எழுதலாம். நீங்க சாவறதுக்கு முன்னாடி கடைசி வரைக்கும் வில்லை மாத்திக்கிட்டே இருக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. கடைசியான உயில் என்னவோ அந்த உயில் தான் செல்லும். இதுதான் வந்து உயில் குறித்த சட்டம். ஸோ உயில் எழுதுறதுக்கு யோசிப்பாங்க அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா அதனுடைய நம்பகத்தன்மை. யார் வேணா அதை போய் சேலஞ்ச் பண்ணலாம் கோர்ட்டில் அப்படின்ற அந்த ஒரு பிரச்சனை இருக்கு. அடுத்தது வந்து அந்த கோர்ட்டில் ஆர்டர் வாங்கணும். இந்து ஒரு வில் எழுதுறாருன்னா கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கணும் அப்படின்றது. இது வந்து பலரையும் வில் எழுதலாமா அப்படின்றதுனால அந்த அதை பற்றி யோசிப்பாங்க, வில் வேண்டுமா வேண்டாமா அப்படின்னு யோசிப்பாங்க. அடுத்தது என்ன அப்படின்னா settlement. Settlement of course settlement is like a sale. Settlement ஆனால் யாருக்கு பண்ண முடியும் அப்படின்னா நம்முடைய ரத்த சம்பந்தமான உறவுகள், அவங்க மட்டும்தான் செட்டில் பண்ண முடியும். அதாவது ஃபர்ஸ்ட் கிளாஸ் லீகல் ஹேர்ஸ் என்று சொல்வோம். அவங்க மட்டும்தான் இந்த செட்டில்மெண்ட்டை செய்ய முடியும். யார் ஃபர்ஸ்ட் கிளாஸ் லீகல் ஹேர்ஸ்? ஒரு அப்பா இருக்காரு, அப்பா அம்மா இருக்காங்கன்னா அப்பா அம்மாவுடைய அந்த அவருடைய குழந்தைகள், அவருடைய சகோதரர்கள், அவருடைய தாய் தந்தையார்கள், சகோதர சகோதரிகள், தாய் தந்தையார், பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், இவங்க தான் வந்து first class legal heirs. So இவங்க பேரில் மட்டும்தான் நீங்கள் செட்டில்மெண்ட் எழுத முடியும். செட்டில்மெண்ட் ஏன் எல்லாரும் விரும்புகிறார்கள் அப்படின்னா அன்காம்ப்ளிகேட்டட், ஒரு சேல் மாதிரி. அது இப்போ நீங்கள் உங்கள் பையனுக்கு ஒரு செட்டில்மெண்ட் எழுதுறீங்க, இல்லை உங்கள் பொண்ணுக்கு ஒரு செட்டில்மெண்ட் எழுதுறீங்க அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டி அப்படியே உடனடியாக அவங்களுக்கு போயிடும். அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து நான் உயிரோடு இருக்க வரைக்கும் இந்த வீட்டில் நான் இருப்பேன் அப்படின்ற அந்த ரைட்டை வந்து நீங்கள் வந்து ரீட்டைன் செய்து கொள்ள முடியும், உங்களால் செய்து கொள்ள முடியும். அதே போல் செட்டில்மெண்ட்டில் வந்து என்ன யோசிப்பாங்க, இப்போ நான் என் பையனுக்கோ பொண்ணுக்கோ எழுதி வைக்கிறேன், நாளைக்கு என்னை வந்து வீட்டை விட்டு போ அப்படின்னா என்ன செய்கிறது, இல்லை நாளைக்கு அந்த சொத்தை அவர்கள் வந்து நான் இருக்கும்போதே விற்க முயற்சி செஞ்சாங்கன்னா என்ன பண்ணுறது, இது மாதிரி பல சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு தான் இப்போ என்னன்னா உச்சநீதிமன்றத்திலே ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்துருக்காங்க, எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த செட்டில்மெண்ட்டை எழுதி கொடுத்தவர்களை வந்து நீங்கள் துன்புறுத்துகிறீர்கள், அவங்கள சரியாக பராமரிக்கல அப்படின்னா அதையே காரணமாக வைத்து செட்டில்மெண்ட்டை கேன்சல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கு. இப்போ நம்ம அந்த protection of senior citizens act இருக்கு, அந்த ஆக்ட் படியும் நம்ம வந்து நடவடிக்கைகளை எடுக்கலாம். ஸோ ரொம்ப அதீத நம்பிக்கை, இல்லை நிறைய சொத்துக்கள் இருக்கு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என்னுடைய குழந்தைகள் என்னை பாதுகாத்துப்பாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னா இப்போவே செட்டில்மெண்ட் எழுதி வச்சிடலாம். செட்டில்மெண்ட்ல இருக்கக்கூடிய சாதகம் என்ன அப்படின்னா there is no ambiguity, கோர்ட்டுக்கெல்லாம் போகணும்னு அவசியமே கிடையாது. செட்டில்மெண்ட் கொடுத்தீங்கன்னா லைக் சேல், இன்னொருத்தருக்கு விற்கிற மாதிரி தான் அது செட்டில்மெண்ட். செட்டில்மெண்ட் வந்து சேல் மைனஸ் ஸ்டாம்ப் டியூட்டி. அதனால பலரும் செட்டில்மெண்ட்டை வந்து ப்ரிஃபர் பண்றாங்க. பட் ஒரு சந்தேகம் இருக்கக்கூடியவர்கள், என்னுடைய குழந்தை என்ன நாளைக்கு பார்த்துப்பானா, சொத்து வந்த பிறகு என்னை வந்து சரியாக கவனிக்காமல் போயிட்டா என்ன பண்றது அப்படின்றவர்கள் வந்து உயிலை ப்ரிஃபர் பண்ணுவாங்க. உங்களுடைய அந்த சொத்துக்களை வந்து மாற்றுவதற்கு இந்த இரண்டு விஷயங்கள் தான், இந்த ரெண்டு two instruments, settlement and will, இது ரெண்டையும் நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். அதான் இரண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லிட்டேன். வில்லு இறந்த பிறகுதான் அமலுக்கு வரும், செட்டில்மெண்ட் வந்து உடனடியாக அமலுக்கு வரும். வில்லு வந்து நீங்க கோர்ட்ல போட்டு ஆர்டர் வாங்கணும். ஒரு இந்துவாக இருக்கிறீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக கோர்ட்ல போட்டு ஆர்டர் வாங்கணும், ப்ரொபேட் வாங்கணும். பட் செட்டில்மெண்ட்ல அப்படி தேவையில்லை. It's like sale minus stamp duty. So உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். We will rectify your comments. Thank you.